சீர்காழி சட்டநாதர் பகுதியில் திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏ பன்னீர்செல்வம், ஒன்றிய செயலாளர் பிரபாகரன் முன்னிலை வகித்தனர். திமுக கொள்கை பரப்பு செயலாளர் திண்டுக்கல் ஐ லியோனி கலந்து கொண்டு பேசுகையில், 2016இல் மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைத்து அதிமுக மக்கள் நல கூட்டணி திமுக என போட்டியிட்டு வந்தார்கள். மக்கள் நல கூட்டணியில் இருந்த தலைவர்களை எல்லாம் 2017-18இல் திமுக தலைவர் ஸ்டாலின் அவரது அணுகுமுறையால் அழைத்து தமிழகத்தில் வெல்ல முடியாத ஒரு கூட்டணியை அமைத்தவர் தலைவர் ஸ்டாலின் ஆவார். இந்தியாவிற்கே கூட்டணி அமைத்து கொடுத்த தலைவர் ஸ்டாலின் தான். மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கு இலவச விடியல் பேருந்து ஆகியவற்றை வழங்கி ஒரு பெண்ணை பொருளாதாரத்தில் சுதந்திரமாக நிற்க வைத்த ஆட்சி திமுக ஆட்சி. கலைஞர் போன்று நூற்றாண்டு விழா உலகத்தில் வேறு எந்த தலைவருக்கும் கொண்டாடப்படவில்லை என சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூறியுள்ளார். கூட்டணியில் உள்ள தலைவர் தொல் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என அறிவித்தார். உடனே ஊடகம் மது ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் ஏன் நடத்துகிறார் என்றால் அவர் அதிமுக கூட்டணிக்கு செல்ல தயாராகி விட்டார் என விவாதங்களை நடத்துகின்றன. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதை போல் திமுக தலைவர் ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் சந்தித்து இதற்கும் கூட்டணிக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் மக்கள் சக்தியாக இருந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம், திமுகவில் இருந்து யாரேனும் 2 பேரை பேசுவதற்கு அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டார். கூட்டணியை எப்படியேனும் உடைக்க வேண்டும் என சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கும் நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் அமைத்த கூட்டணியை எவராலும் சிதைக்க முடியாது, அழிக்கவும் முடியாது என்றார்.
கார் சோக்கா 400 இடங்களை நாங்கள் பிடிப்போம் அப்படின்னார். ஏ ஃபிஷர்மேன் கே சம்ருத்தி கே லியே கார் சோக்காக, எல்லாரும் சேர்ந்து கார் சோக்காக கார் சோக்காக. தமிழ்நாட்டிலேயே நாங்க 20 இடத்தை பிடிப்போம்லாம் ஆகா ஓகான்னாங்க. ஒரு இடத்தில் கூட பிடிக்க முடியாமல் அவர்களை ஓட ஓட விரட்டியது பெரியாரின் தன்மானமும் சுயமரியாதையும் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் என் தலைவர் அமைத்த அற்புதமான கூட்டணி. கலைஞருக்கு மாதிரி வேற எந்த தலைவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினதை நான் பார்த்ததே இல்லை. கலைஞருக்கு வந்த சோதனை மாதிரி வேற எந்த தலைவருக்கு வந்திருந்தாலும் அவன் அன்னைக்கே சாஞ்சு கீழே விழுந்திருப்பான். ஆனால் கலைஞர் என்ற ஆலமரம் சோதனைகளை தாண்டி இன்று தளபதியின் வழியில் இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறதுன்னு யார் சொன்னா? Super star Rajinikanth. கலைஞர் மாதிரி நூற்றாண்டு விழா வேற எந்த தலைவனுக்கும் உலகத்திலேயே கொண்டாடினதில்லை.
இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதரன் தொல் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை இன்னைக்கு நடத்தினார். அந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறேன்னு அறிவிச்சிட்டார். உடனே செட்டு சேர்ந்துட்டாங்கய்யா. மது ஒழிப்பு மாநாட்டை திருமாவளவன் ஏன் நடத்துகிறார் தெரியுமா? திமுகவை விட்டு விலகியவர் அண்ணா திமுக கூட்டணிக்கு செல்வதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்ட்டு ஒருத்தர் போட்டு ஒரு 5 பேர் உட்காந்து டிவியில திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கு என்ன அவர் வந்து அதிமுகவை நோக்கி போய் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறார். அவர் போறாரு உனக்கு எப்படா தெரியும்? உனக்கு எப்படியா தெரியும்? வாழ முடியா? வா போயா, வெளியே போடா, நீ யாரா? உன்னை பத்தி டிவியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.